அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் SBI யில் கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். வீடுதோறும் லட்சாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய har ghar lakhpati அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது SBI யில் கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான ஸ்கீம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாதம் மாதம் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா கட்டினாலும் கூட உங்களுக்கு சேமிப்பாக மாறும் அப்படிங்கிறதான் இந்த ஸ்கீமோட ஒரு முக்கியமான நோக்கமாக பார்க்கப்படுது. ஸோ வீடுதோறும் லட்சாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த har ghar lakhpati ஸ்கீமை பற்றி முழுசாக பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக இன் அண்ட் அவுட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், வாங்க மொத்தமாக பார்ப்போம். இந்த ஸ்கீமை பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு rd ஸ்கீம்ங்க. ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ மாதம் மாதம் நீங்கள் வந்து காசு கட்டுற மாதிரி இருக்கும். மினிமம் வந்து நீங்கள் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா அப்படிங்கிறது கட்டினாலும் கூட உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் சேமிப்பு அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வரக்கூடியதாக இருக்கும். ஸோ சேமிப்பு தொகை அப்படிங்கிறது ஒரு லட்சம் அல்லது அதற்கு மேலே லட்சங்களில் தான் உங்களுக்கு சேமிப்பு. நீங்கள் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படின்னு கூட நீங்கள் முடிவு பண்ணிட்டு தாராளமாக சேமிக்கலாம். இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, நீங்கள் முன்னாடியே ஒரு தொகையை ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. அதாவது நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சேமிக்கணும் அப்படின்னு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கேற்றாப்புல மாத மாத தவணை அப்படிங்கிறது கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதோடைய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து கஸ்டமைஸ்டு rd ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்கவுங்க தேவைக்கேற்ப நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி, எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து நீங்கள் பத்து லட்சம் இருபது லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு வேணாலும் ரெண்டு லட்சம் மூணு லட்சமாக இருந்தாலும் கூட அதுக்கேற்றாப்புல நீங்கள் rd கட்ட முடியும். ரெண்டாவது எடுத்துட்டிங்கன்னா ஸ்மால் சேவிங்ஸ் வந்துட்டு பிகம் லேக்ஸாக வந்து மாறணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஸ்கீமே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி லேக்ஸில் வந்து சேமிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடியதாக இருக்குது. அடுத்து எலிஜிபிலிட்டி எடுத்துட்டிங்கன்னா யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் சேர முடியும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்தியன் ரெசிடென்ட்ஸ், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே இந்த rd ஸ்கீமில் ஜாயின் பண்ண முடியும். ரெண்டாவது எடுத்துட்டிங்கன்னா சிங்கிள் அக்கௌண்ட்டாகவும் போடலாம் அல்லது ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக கூட நீங்கள் யார் கூட வேணாலும் சேர்ந்து போட முடியும். அதே போல் மைனஸ் எபோவ் டென் இயர்ஸ், அதாவது பத்து வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தனியாகவே கூட நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும் அவங்க பேரில். ஏன்னா அவங்க வந்து சைன் போடுற அத்தாரிட்டி வந்துடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டு ஸ்கீமுக்கு எல்லாமே. அதே போல் அதை விட குழந்தைங்களா இருக்கிற பட்சத்தில் கார்டியன் மூலமாக அப்பா அம்மா அல்லது கார்டியன், லீகல் கார்டியனாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க மூலமாக தாராளமாக இந்த rd ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா தயவு செய்து அவங்களுக்கு இது மாதிரியான ஒரு rd ஸ்கீமில் ஜாயின் பண்ண வைங்க. அப்போ தான் சேவிங்ஸை பற்றின ஒரு ஐடியா வந்து வரும் அவங்களுக்கு. அடுத்து டென்யூர் எடுத்துட்டிங்கன்னா மினிமம் மூணு வருஷம். ஸோ மூணு வருஷம் கணக்கு வச்சு அதுக்கேற்றாப்புல கூட நீங்கள் rd போடலாம். அல்லது மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பத்து வருஷம் இருக்குது. ஸோ பத்து வருஷத்துக்கு கூட நீங்கள் தாராளமாக டென்யூர் வச்சுட்டு மாதம் மாதம் அப்படின்னு சொல்லி காசு கட்டலாம். ஸோ மினிமம் டெபாசிட் எடுத்துட்டிங்கன்னா டார்கெட் எடுத்துட்டா ஒரு லட்ச ரூபாய், ஓகேங்களா, மினிமமாக. மேக்ஸிமம் வந்து லிமிட்டே இல்லைங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் கட்டலாம் அப்படிங்கிறது தான் இதில் யதார்த்தமான உண்மை.
ஸோ நீங்கள் எவ்வளோ அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறீங்களோ அந்த டார்கெட்டை மையமாக வச்சு நீங்கள் எவ்வளோ மாதம் மாதம் கட்டணும், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிங்கிறத எல்லாம் வச்சு உங்களுக்கு எவ்வளோ மாதம் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து சொல்லுவாங்க. ரைட்டுங்களா? ஸோ இது எல்லாமே வந்து இருக்குது. ஸோ டார்கெட் அப்படிங்கிறது மினிமம் ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் டார்கெட் வச்சு தான் போட முடியுங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஜென்ரல் பப்ளிக்கு எடுத்துட்டிங்கன்னா த்ரீ ஆர் ஃபோர் இயர்ஸ்க்கு நீங்கள் வந்து டார்கெட் வச்சு போடுறப்போ உங்களுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஆறு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. அதுவே அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே எந்த இயர் வேணாலும் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ஃபிக்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறாங்க. அதுவே சீனியர் சிட்டிசன் எடுக்கிறப்ப பார்த்துட்டிங்கன்னா நாலு அல்லது ஆறு வருடம் rd போடுறப்போ ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் கொடுக்குறாங்க. அதுவே அஞ்சுலேருந்து பத்து வருடம் போடுறப்போ உங்களுக்கு வந்து ப ஏழு சதவீதம் வந்து rd இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் SBI யில் ஸ்டாஃப்ஸாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு three to four years R D போடுறப்போ seven point seven five percent உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அதுவே அஞ்சுலேருந்து பத்து வருஷம் நீங்கள் வந்து rd போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அதே ஸ்டாஃப் சீனியர் சிட்டிசன், அதாவது SBI யில் வேலை செஞ்சு இப்போ சீனியர் சிட்டிசனாக இருக்கக்கூடியவங்களுக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க மூணு அல்லது நாலு வருஷத்துக்கு நீங்கள் rd போட்டால். அதுவே அஞ்சுலேருந்து பத்து வருஷம் நீங்கள் rd போடுறீங்கன்னா உங்களுக்கு எட்டு பர்சன்ட் அப்படின்னு வட்டி கொடுக்குறாங்க. ஸோ நல்ல வட்டி கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். rd ஸ்கீமுக்கு நல்ல வட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம். லிட்ரலி வந்து லட்சக்கணக்கில் நம்ம சேமிக்கணும், சின்ன அளவுலேருந்து தொடங்கி நல்ல சேமிப்பு அப்படிங்கிறத கொண்டு வரணும்னா இந்த ஸ்கீம் உண்மையாகவே நல்லதுன்னு நான் சொல்லுவேன். அதே போல் rd அமௌண்ட் பர் மந்த்து, அதாவது நீங்கள் எவ்வளோ வருடம் நீங்கள் rd கட்டணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்களோ அதை அடிப்படையாக வைத்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ rd அமௌண்ட்டு கட்டணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் கொடுத்துருக்காங்க, பார்த்துடலாம். ஸோ நீங்கள் வந்து பத்து வருஷம் rd போடுறீங்க அப்படின்னா ஜென்ரல் சிட்டிசனாக இருக்கிறப்போ ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டு கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் மாதம் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா கட்டினா போதும். அதுவே சீனியர் சிட்டிசன் அப்படிங்கிற பட்சத்தில் ஐநூற்றி எழுபத்தி ஆறு ரூபா கட்டினா போதும். கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபது ரூபாய் குறையுதுன்னு வச்சுக்கலாம். அதுவே நீங்கள் ஒம்பது வருடத்தில் ஒரு லட்சம் ரூபாய் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆறு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா மாதம் மாதம் கட்டினா போதும். அதுவே சீனியர் சிட்டிசனாக இருக்கிற பட்சத்தில் அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா கட்டணும். இது மாதிரி எடுத்துட்டிங்கன்னா மூணு வருடத்துக்கு நீங்கள் எடுக்கிறப்போ ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு ரூபாய் ஜென்ரல் சிட்டிசன் வந்து rd கட்டுற மாதிரி இருக்கும். அதுவே சீனியர் சிட்டிசன் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா கட்டுற மாதிரி இருக்கும் நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய் சேமிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில். ஸோ இது வந்து உங்களுக்கு கால்குலேஷனாகவே கொடுத்துட்டாங்க. இதில் பிரின்சிபல் மட்டும் இல்லைங்க, ஆர்டிக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து ஒரு லட்ச ரூபாய் வர்றதுக்கு என்ன டார்கெட்டு, மாதம் மாதம் எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிற கால்குலேஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது நான் சொல்லலை, இது உங்களுக்கு SBI யோட வெப்சைட்லேயே இருக்குது. நீங்கள் கூட மறுபடியும் கூட போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மெச்சூரிட்டி அமௌண்ட் அப்படிங்கிறது ஒரு லட்சம் ரூபாய்க்கான கால்குலேஷன் நான் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா, கூட்டு வட்டி அப்படிங்கிறதா வந்து கொடுக்குறாங்க. அதே போல் குவார்டர்லி, அதாவது மூணு மாதத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது இன்றைக்கி நீங்கள் அமௌண்ட்டு கட்ட ஆரம்பிக்கிறீங்கன்னா மூணு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வட்டி வரும். ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ஆறு மாதம் கட்டின காசு அண்ட் அதுக்கு மேலே வட்டி வந்திருக்கும் இல்லைங்களா, அதுக்கும் சேர்த்து மொத்தமாக வட்டி கொடுப்பாங்க. அதுதான் கூட்டு வட்டிங்கிறது. So interest compound interest quarterly உங்களுக்கு கொடுக்குறாங்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அடுத்து மெச்சூரிட்டி டேட்டு, அதாவது உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டிங்கன்னா மூணு வருஷத்துக்கு rd கட்டி ஒரு லட்ச ரூபா கட்டிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். எப்போ அமௌண்ட்டை எடுக்க முடியும் அப்படின்னா மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் அடுத்த மாதம் நீங்கள் அக்கௌண்ட்லேருந்தால் காசு எடுத்துக்கலாம். உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸ்க்கே வந்து அமௌண்ட் வந்துடும். ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியும். அதாவது அப் டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் rd போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா, அதாவது பிரின்சிபல் மட்டும், ஓகேங்களா, அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ளே தான் சேர்ந்துருக்கு அப்படின்னா அதை நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறப்போ எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சோ அதில் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அதாவது ஒரு அரை பர்சன்ட் அப்படிங்கிறத பிடிச்சிட்டு கொடுப்பாங்க மொத்த அமௌண்ட்டில். அதுவே அஞ்சு லட்சத்துக்கும் மேலே நீங்கள் அமௌண்ட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா ப்ரீமெச்சூர் க்ளோஷர், அதாவது முன்னாடியே பணத்தை எடுக்கிற பட்சத்தில் ஒரு பர்சன்ட் வந்து மொத்த அமௌண்ட்லேருந்து பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. அதே போல் ஏழு நாளுக்கு உள்ள, ஓகேங்களா, நீங்கள் இன்றைக்கி போய் கட்டுறீங்க, ஏழு நாளுக்குள்ளேயே வந்து இல்லை எனக்கு இந்த காசு கட்ட விருப்பம் இல்லை, எனக்கு தேவை இருக்குது அப்படின்னு எடுத்துடுறீங்க அப்படின்னா அந்த காசை கொடுத்துருவாங்க. ஆனால் வட்டி அப்படிங்கிறது அது மேலே ஒரு பைசா கூட போட்டு கொடுக்க மாட்டாங்க. அண்டு நான் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக பண்ண முடியுங்க. நீங்கள் வந்து தாராளமாக இந்த மாதம் போய் கட்டுறப்போ நாலு மாதத்துக்கு சேர்த்து கூட நீங்கள் வந்து சேர்த்து கட்டிக்கலாம். சில பேருக்கு வந்து முதல்லையே காசு வரும், இப்போவே கட்டிட்டா தான் உண்டு, அடுத்த மாதம் வருமானம் வருமானு தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த ஆப்ஷன் நல்லது தான். ஆனால் அப்படி முதல்லையே கட்டக்கூடிய பணத்துக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுப்பாங்களான்னா கிடையாது. அடுத்தடுத்த மாதங்களுக்கு அதுக்கான இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது தான் வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் டிலே பண்ணி கட்டுறீங்க அப்படின்னா, அதாவது ஒரு மாதம் கட்ட முடியல அடுத்த மாதம் கட்டுறீங்கன்னா ஒரு பெனால்ட்டின்னு இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு எடுத்துட்டிங்கன்னா ஒரு நூறு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஒன்றரை ரூபா அப்படின்னு தான் வந்து உங்களுக்கு பெனால்ட்டி அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இருக்காது. And non payment of instalments என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தலாம். அதாவது ஆறு மாதத்திற்கு தொடர்ந்து நீங்கள் பணம் கட்டாமல் இந்த rd யில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய rd அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதாவது ப்ரீமெச்சூர் க்ளோஷர் மாதிரி முன்னாடியே வந்து க்ளோஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது மாதிரி அவங்களே க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆறு மாதம் கட்டாமல் இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய மொத்தமாக சேர்ந்துருக்கக்கூடிய காசு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு சின்ன தொகையை, அதாவது நூறு ரூபாய்க்கு ரெண்டு ரூபா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அதிகபட்சமாக பிடிச்சிட்டு உங்களுடைய பேலன்ஸை சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் போய் பண்ணணும்னு அவசியமே இல்லை. So non payment of instalment ஆறு மாதம் தொடர்ந்து கட்டலைன்னா இது நடக்கும். இல்லை நடுவில் நான் ஒரு மாதம் விட்டுட்டேன், அதுக்கடுத்து இன்னொரு மாதம் போய் கட்டுறேன், அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அந்த ஒரு மாதம் கட்ட வேண்டிய தொகை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மட்டும் பெனால்ட்டி கட்டிட்டு அப்படியே நீங்கள் தொடர்ந்து கட்டிக்கலாம். ஆறு மாதம் தொடர்ந்து கட்டாமல் இருந்தால் தான் இந்த விஷயம் அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. ஸோ SBI யோட இந்த வீடுதோறும் லட்சாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய har ghar lakhpati யை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.